வணக்கம். Thaiveedu, August 2024. மூளையும் இதயமும் மாறி மாறிச் சொல்லும் சிறுகதைகள். எழுதி வாசிப்பவர் தருமராசா அஜந்தகுமார். தமிழில் சிறுகதை என்ற வடிவம் பிரக்ஞை பூர்வமான கலை வடிவமாக தன்னை வெளிப்படுத்தத் தொடங்கி நூற்றாண்டை கடந்துவிட்டது. கதை என்ற சாதாரண வடிவத்தில் இருந்து தன்னை புதுக்கியும் வேறுபடுத்தியும் கொண்ட வடிவமாக அது விளங்குகின்றது. கதைக்கரு, திருப்புமுனை, பாத்திர வார்ப்பு, எடுத்துரைப்பு, மொழி என்பன சிறுகதையில் அழகியல் இடத்தை நிறுவுகின்றன. ஈழத்து சிறுகதை வரலாறும் 1930களுக்கு பிறகே தன்னை நிறுதிட்டமாக கட்டமைக்கத் தொடங்கியது. ஈழத்தின் சிறுகதை வரலாற்றில் புதிய புதிய ஆளுமைகள் இணைந்து கொண்டே இருக்கின்றார்கள். அந்த வகையில் விரும்பித் தொலைத்த டயரி என்ற தொகுதி மூலமாக வரணியூரான் ஜூனியர் என்ற பெயரில் எழுதி வந்த வேலாயுதம் சிவராஜா அவர்கள் இணைந்து கொள்கிறார். இலங்கை நிர்வாக சேவை அதிகாரியான இவர் சமூக சேவை உத்தியோகத்தராக நீண்ட காலம் பணியாற்றியவர். சிங்கள மொழி ஆசிரியராகவும் போட்டி பரீட்சைகளுக்கான வளவாளராகவும் பட்டிமண்டப பேச்சாளராகவும் பெரிதும் அறியப்பெற்ற இவரது பன்முக ஆளுமையின் விகாசத்தை இத்தொகுதி வெளிப்படுத்தி நிற்கின்றது. 2006ஆம் ஆண்டு தொடக்கம் 2014 வரையான காலகட்டத்தில் எழுதப்பெற்ற 9 சிறுகதைகளில் 5 சிறுகதைகள் தேசிய ரீதியான போட்டிகளில் பரிசு பெற்றவை என்பது குறிப்பிடத்தக்கது. போட்டிகளுக்குரிய தயாரிப்பு கதைகளாக அல்லாமல் யதார்த்தம் தழுவிய கற்பனையும் கள யதார்த்தம் கலந்த சிந்தனைகளும் சிந்தனையை தூண்டும் நோக்கமும் கொண்டவையாக இச்சிறுகதைகள் ஆசிரியரால் எழுதப்பட்டுள்ளன. போர்க்காலம், சமாதான காலம், போருக்கு பிந்திய காலம் என்று ஈழத்தின் முக்கியமான காலகட்டங்களை பற்றிய தனது சிந்தனைகளை இச்சிறுகதைகளின் பாத்திர உரையாடல் வழி ஆசிரியர் வெளிப்படுத்துகின்றார். தான் வாழும் சமூகத்தின் மெய்மைகளையும் சீரழிவுகளையும் அரசியல் போக்குகளையும் பண்பாட்டின் தரிப்பிடங்களையும் ஆண் நிலையில் நின்றும் பெண் நிலையில் நின்றும் நோக்கியுள்ளார். அவரின் உரையாடல்கள் சிறுகதை என்ற வடிவத்தில் இருந்து கொண்டும் துருத்தி கொண்டும் சில இடங்களில் வெளிப்படவே செய்கின்றன.
சமூக சேவை உத்தியோகத்தராக பணியாற்றிய அனுபவமும் மொழி ஆளுமையும் அவருக்கு பல இடங்களில் கை கொடுத்திருப்பதை காணலாம். சமூகத்தில் உள்ள போலி மனிதர்களை வெளிப்படுத்தும் விதம், சமகால அரசியல், தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் உள்ள உறவு, போருக்கு பிறகான போராளிகளின் நிலை, போராளி குடும்பங்களின் பெண்களின் நிலை என்று தேர்ந்தெடுத்த கருப்பொருள், களங்கள், பாத்திரங்கள் வழி எள்ளலும் கோபமும் கைகோர்த்து கொள்ள வரணியூரானின் சிறுகதைகள் நகர்கின்றன. கதைகளின் முடிவில் உருவாக்கும் திருப்புமுனையும் படிப்பினையும் வாசகர்களின் சிந்தனையை தூண்டுகின்றன. திட்டமிட்ட வகையில் உருவாக்கப்பட்ட அறிவும் உணர்ச்சியும் இணைந்து கொண்ட சிறுகதைகளாகவே இவை அமைகின்றன. நாவலுக்கே உரிய தத்துவ தளத்தையும் தனது சிறுகதைகளில் தாராளமாக அவர் பயன்படுத்தியுள்ளார். சிறுகதைகளுக்கு இவர் இட்டிருக்கும் தலைப்புகளும் மிகச் சுவாரஸ்யமானவை. கதையில் இறுதியில் தான் சில கதைகளின் தலைப்பின் முடிச்சுக்கள் அவிழ்கின்றன. கதை தலைப்புகளின் கவித்துவமும் பேச்சு வழக்கு தன்மையும் வாசகர்களுக்கு ஈர்ப்பை கொடுக்க வல்லன. மைதிலி, திருச்செல்வம், கதிரண்ணை, சேகரண்ணை, பத்மநீலா என்று வரும் பாத்திரங்கள் வாழும் பாத்திரங்களாக சிறுகதைகளில் நடமாடித் திரிகின்றன. சமூகத்திற்கு முகமூடியையும் உள்ளுக்குள் இன்னொரு முகத்தையும் வைத்திருக்கும் மனிதர்களை இவரின் சிறுகதைகள் தோலுரிக்கின்றன. பலவீனங்களுக்குள் அழுந்தும் மனிதர்களின் உளவியற் பின்னணிகளை அதற்கே உரிய துக்கத்துடன் வெளிக்கொணர்ந்துள்ளார். மனித மனங்களின் விகற்பங்களை இச்சிறுகதைகள் துல்லியமாக வெளிப்படுத்துகின்றன. சுகமாக அழ வேண்டும், எனக்கு பயமாய் கிடக்குது கதைகளில் வெளிப்படும் பெண்களின் மனநிலையும், நான் கதை சொன்னால் கேட்காது கதையில் வரும் ஆணின் மனநிலையும் குற்ற உணர்ச்சியையும் விடுதலை உணர்வையும் ஒரு சேர தரக்கூடிய கதைகள். தமிழ் பௌத்தன் என்ற சிறுகதையின் எடுத்துரைப்பு முறையும் கருப்பொருளை கையாண்ட விதமும் கவித்துவமாக உள்ளன. உலகபோகம், உண்மையை தேடி, ஞானம் என்ற உபதலைப்புகளில் இச்சிறுகதையை வித்தியாசமாக நகர்த்தியுள்ளார். ஆசிரியரின் வாசிப்பு, அறிவு, மொழி என்பன இச்சிறுகதைகளில் அழகாக பயன்படுத்தப்பட்டுள்ளன. இன நல்லிணக்கத்தை உருவாக்க ஆசைப்படும் சராசரி மனிதனின் குரலாகவும், ஆக்கிரமிப்பின் அத்துமீறல்களை தாங்க முடியாத குரலாகவும், பொதுமக்களின் பேராசைகளையும் பெரிய மனிதர்கள் என்ற விளம்பர தட்டியின் பின்னுள்ள இருட்டையும், சபலத்துக்கு ஆட்படும் ஆண்களையும், நீரோட்டம் மாறும் பெண்களின் உளச்சூழலையும் நேர்த்தியான வகையில் சிறுகதைகளில் சிவராஜா அவர்கள் வெளிப்படுத்தியுள்ளார்.
அவர் கதைகளில் உருவாக்கியுள்ள முரண்களே வாசகர்களின் சிந்தனைக்கு விருந்தாகின்றன. சாதி என்பது யாழ்ப்பாண சூழலில் ஏற்படுத்தும் பாதிப்பை பற்றியும் அவர் உரையாடியுள்ளார். வர்ணாச்சிரம தர்மத்துக்கு முறைதவறி பிறந்த குழந்தையான சாதியம் கடந்த 30 வருடங்களாக வெடித்து சிதறிய அத்தனை குண்டுகளுக்குள்ளும் சாகாது தப்பி பிழைத்து இன்னும் உயிர்ப்போடும் முழு பலத்தோடும் இருந்தது என்று கனவேர் வந்து போயிருக்கினம் என்ற கதையில் பதிவு செய்கிறார். ஆயுத போராட்ட காலத்தில் கூட சாதிய செடியின் விதை உறங்கியிருந்ததே தவிர அழிந்துவிடவில்லை என்று மௌனமான நேரம் சிறுகதையில் பதிவு செய்கிறார். சிறுகதைகளில் மூளை கதை சொல்ல வேண்டுமா, இதயம் கதை சொல்ல வேண்டுமா என்று விவாதம் செய்யக்கூடிய வகையில் மூளையும் இதயமும் இவருடைய சிறுகதைகளில் உரையாடுகின்றன. மூளையின் உரையாடல் துருத்தும் போது சிறு பலவீனத்தை உணரவே முடிகிறது. நீண்ட சில பிரசங்கம் போன்ற உரையாடல்கள் வாசகனை தன்னோடு பிணைப்பதில் தவறிவிடுகின்றன. இந்த 9 சிறுகதைகளின் சமூக பெருமானமும் கலை பெருமானமும் சமகால சூழலில் முக்கியமானவை. 10 ஆண்டுகளாக எழுத முடியாத பணி அழுத்தத்துக்குள் இருக்கும் சிவராஜா அவர்கள் தொடர்ந்து எழுத வேண்டும். நிர்வாக அதிகாரியாக அவருக்கு வாய்க்கும் புதிய அனுபவங்களை ஈழத்து சிறுகதை துறைக்கு சேர்க்க வேண்டும் என்று அன்புரிமையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.